Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதாகம வினாடி வினா நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இந்த எபிசோட்ல 5 கேள்விகளை உங்களுக்காக நான் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். ஐந்துமே உண்மையிலே கடினமான கேள்விகள் தான். நீங்க இந்த 5 கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லிட்டீங்கன்னா ரியலி உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். அப்படி இல்லை அப்படின்னா நீங்க இன்னும் வேதாகமத்தை படிக்கணும். ஒருவேளை ஒரு கொஸ்டின் கூட என்னால பதில் சொல்ல முடியல அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையிலே நீங்க அதிகமாக வேதத்தை வாசிக்கவே இல்லை என்ற அர்த்தம். நீங்க கண்டிப்பாக ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தும் விசேஷம் வர இந்த வருஷம் ஒரு முறை அது படிப்பேன்னு நீங்க தீர்மானம் எடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தண்ணீரை பிளந்து கால்நடையாக கடந்த 2 சம்பவங்களில் வழி நடத்திய 2 பேர் யார்? இஸ்ரவேல் ஜனங்கள் உலர்ந்த தரை வழியாக நடந்து போனார்கள் என்று ஒரு சம்பவம் உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். ஒரு சின்ன குழு கொடுக்குறோம். செங்கடல் அண்ட் யோர்தான், இந்த 2 இடத்துலையும் தலைவர்களாக நின்று இரண்டு ஒரே மாதிரி உள்ள சம்பவம் இல்லையா? அந்த 2 பேர் யார்? கரெக்டா சொல்லிருப்பீங்க அப்படின்னு விசுவாசிக்கிறேன். உங்களுடைய பதில கீழே காமெண்ட்ல போடுங்க. நான் I will reply you, reply பண்றேன். இரண்டாவதாக, மண்ணினால் படைக்கப்பட்ட 2 உங்களுக்கு தெரியுமா? மனிதன் அல்ல, ஆதாமை கர்த்தர் மண்ணினாலே படைத்தார் தெரியும். ஆனால் மனிதன் இல்லாம இன்னும் 2 இருக்கிறது, அவைகளையும் கர்த்தர் மண்ணினாலே படைத்தார். மூன்றாவதாக, மரிக்காத 2 பேர் யார் யார்? வேதாகமத்திலே அவங்க சாகவே இல்லை. மரிக்காத 2 பேர் யார் யார்? இந்த எளிமையான கேள்விதான், கீழே ஆன்சர் பண்ணுங்க. நான்காவதாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி, தொப்புள் இல்லாத 2 பேர் யார் யார்? ஏன்னா ஒரு மனிதனுடைய ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தாதான் அவங்களுக்கு தொப்புள் இருக்கும். தாயின் வயிற்றுல பிறக்கலைன்னா அவங்களுக்கு தொப்புள் இருக்காது. அப்போ தாயின் வயிற்றுல பிறக்காத 2 பேர் யார்? அந்த 2 பேருக்கும் தொப்புள் இருக்காது. அவங்க யார் யாருன்னு கீழே காமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஐந்தாவதாக, 2 இரட்டையர்கள், ட்வின்ஸ் சொல்லுவாங்க இல்லையா? 2 பேர் இருக்கிறாங்க ஆதியாகமத்திலேயே. இரட்டையர்கள், ட்வின்ஸ், 2 இரட்டையர்கள் இருக்கிறாங்க. ஒரு இரட்டையர்கள் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இரண்டாவது இரட்டையர்கள் கொஞ்சம் கடினமான கேள்விதான். 2 இரட்டையர்கள் யார் யார்?
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஒரு பக்கத்து பெல் ப்ரெஸ் பண்ணுங்க. பாய்.